வணக்கம் JEEVA cinema. எல்லாரும் பொங்கலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. பொங்கலுக்கு சினிமாக்கள் ரெடி ஆகிட்டு இருக்கு. நிறைய படங்கள் வருது. ஒரு ajithkumarஉடைய vidaamuyarchiயை தான் ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. vidaamuyarchiயோட அப்டேட் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. துணிவு அப்டேட் கேட்டாங்க, வலிமை அப்டேட் கேட்டாங்க, vidaamuyarchi அப்டேட் கேட்டாங்க. அந்த டீசர், ட்ரெய்லரு, அந்த ஒரு பாட்டு இது வேற லெவலில் இருக்காரு தலைவர். வழக்கம் போல நரைச்ச முடி, தொப்ப வயிறு, குண்டு, எனக்கு வயசாயிருச்சுல, நான் ஐம்பது வயசு ஆயிடுச்சுல, அப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பத்து ஆண்டுகளாக நடித்துக்கிட்டு இருந்த அஜித்து வேற தீனா அஜித் மாதிரி வந்து நிற்கிறாரே அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ரசிகர்கள் வந்து அப்படியே ரொம்ப க கெனடா கையில் இருக்க முடியெல்லாம் எந்திரிச்சு நிற்குதுங்கிற மாதிரி அப்படி ஒரு ஒரு மகிழ்ச்சியில் இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா vidaamuyarchi பொங்கலுக்கு இல்லை அப்படின்னு லைக்காக அறிவிச்ச உடனே எல்லாரும் சோகமாயிட்டாங்க. ஸோ vidaamuyarchi வராதனால பல படங்களுக்கு தேட்டர் கிடைச்சிருச்சு. அஜித்தோட புண்ணியத்தில் ரசிகர்கள் சந்தோஷமானாங்களோ இல்லையோ, பல ப்ரொடியூசர்ஸ்கள் விநியோகஸ்தர்களுக்கு அவங்க சந்தோஷமாயிட்டாங்க. அப்பா அஜித்னா எல்லா தேட்டருமே கண்டிப்பாக vidaamuyarchi தான் எடுக்க போகிறாங்க. மாலும் அதான் எடுக்க போகிறாங்க, சிங்கிள் தேட்டரும் vidaamuyarchi தான் எடுப்பாங்க. vidaamuyarchi வந்து படம் சரியில்லைன்னு சொன்னாதான் பத்து நாள் ஒரு வாரம் கழிச்சு இந்த புது புது படங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அது வரையும் தேட்டர் கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதனால vidaamuyarchi வருது. அதனால vidaamuyarchi vanangaanum எதிர்பார்த்தாங்க. vanangaanukku ஓரளவு கிடைக்கும். bala படங்கிறனால ஒரு ஓப்பனிங் இருக்கும். அவரும் விஜயகுமார் பையனும் பாவம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தொடர்ந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால ஓரளவு கிடைக்கும். அஜித் தேட்டர் அளவு கிடைக்கலனாலும் சின்ன சின்ன ஸ்க்ரீனாவது கண்டிப்பாக ஈக்குவலாக கிடைச்சிருக்கும். ஆனால் இப்போ என்ன ஆயிருக்குன்னா, vidaamuyarchi வரலைங்கிறனால எல்லாருடைய படமும் இதுவரையும் படம் எடுத்துக்கிட்டு இருந்தவங்க, படம் வருமானு ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ஓகே. vanangaan வருதா, vidaamuyarchi வரல. game changer, சங்கருடைய game changer. சங்கருக்கு வந்து இந்த இந்தியன் டூக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அந்த பழைய இந்தியன் மாதிரி அன்னியன் எடுத்த சங்கருக்கான பிம்பம்லாம் போயிருச்சு. என்னடா இந்தியன் டூவை சங்கர் எடுத்தாரா, அவங்க பொண்ணு அதிதி சங்கர் எடுத்துச்சாங்கிற அளவுக்கு அவன் காமெடி பண்ண ஆரம்பிச்சான். ஸோ அந்த சங்கருக்கான பிம்பம் அந்த ஒரு ஓப்பனிங்லாம் குறைஞ்சிருச்சு. இந்த நிலையில் கேம் சேஞ்சருக்கு கூட பெரிய ஓப்பனிங் இருக்கான்னு எதிர்பார்த்த நிலையில் vidaamuyarchi வரலைங்கனால கேம் சேஞ்சருக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சு நல்ல நிறைய தேட்டர்ஸ் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் vanangaan bala அந்த படம் வருது, மெட்ராஸ்காரன் வருது, இவர் சிபி சத்யராஜ் அவர்கள் நடித்த டென் ஹார்ஸ் அப்படிங்கிற ஒரு திரைப்படம், காதலிக்க நேரம் இல்லைன்னு jayam ravi, அநேகமாக அந்த விவாகரத்து இந்த மாதிரி சர்ச்சைகளுக்கெல்லாம் பிறகு அவர் நடிக்கிற படம் அப்படிங்கிறனால அவர் ஒரு வித்தியாசமாக பண்ணியிருப்பார், அவர் அந்த பிரச்சனைகள்லாம் தான் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருப்பாருங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒரு வித்தியாசமான பொங்கலுங்க. ரொம்ப வருடங்களுக்கு பிறகு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிற பொங்கல் வந்து இதுதான். இது இப்போ அந்த அம்மா அந்த காலகட்டம்லாம் போயிடுச்சு. பொங்கலுக்கு நாலு படம் அஞ்சு படம் ரிலீஸ் ஆகிற காலகட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. ஏதாவது ரெண்டு படம் மூணு படம், அதுவும் பெரிய தலைகள் ரெண்டு பேர் விஜய் அஜித் இறக்க போறாங்கப்பா வாரிசும் துணிவுனா மற்ற படமே ரிலீஸ் ஆகாது. நீங்க பாருங்க, வாரிசும் துணிவும் ரிலீஸ் ஆனப்ப மற்ற எந்த படமும் அந்த டேட்ல ரிலீஸ் ஆயிருக்காது. அது பொங்கலோ தீபாவளியோ. அதே மாதிரி ஜில்லாவும் வீரமும் ரிலீஸ் ஆச்சு. வேற படமே ரிலீஸ் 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 பண்ணா அவன் அவுட்டு, அவ்வளவுதான். என்ன என்ன கிடைக்கும் உங்களுக்கு? பேபி ஆல்பர்ட்ல கூட எடுத்து ரிலீஸ் ரிலீஸ் பண்ண மாட்டான்.
பேபி ஆல்பர்ட்ல கூட ரிலீஸ் பண்ண மாட்டான். ஆல்பர்ட் பேபி ஆல்பர்ட் ரெண்டுலையும் வீரம் ஜில்லா தான் மாறி மாறி போட்டிருப்பாங்க. ஸோ இப்படியான நிலை சினிமாவில் இருந்தபோது ரொம்ப நாளுக்கு அப்புறம் பெரிய நடிகர்கள் யார், விஜயும் படம் எடுக்கல, அஜித்தும் விடலை, ரஜினிகாந்தும் விடலை, கமலஹாசனும் விடலை. எப்பா பெரிய நடிகர்களே கொஞ்சம் இல்லப்பா அப்படிங்கிறப்ப காத்து விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே மூச்சு விட்டுட்டு இதுவரையும் வராத படங்கள்லாம் வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து படத்துக்கிட்ட இறங்கியிருக்காங்க. இது ஒரு ஒரு வித்தியாசமான பொங்கல், ஒரு சினிமா உலகிற்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம்தான். அஜித் ரசிகர்கள் மட்டும் மனசுல ஒரு வருத்தப்படுவாங்க, ஐயோ தலை படம் நேரம் இறங்கிக்கலாமேன்னு. ஆனா தலை தன்னுடைய படத்தை விடாம இத்தனை பேருடைய வாழ்க்கையை காப்பாத்தி இருக்கிறாரு. பாப்பா பிப்ரவரி பதினாலு மார்ச் இதெல்லாம் இருக்கு. ரெண்டு படம் அவர் வெயிட்டிங்ல இருக்கனால அஜித் ரசிகர்கள் கொஞ்சம் காத்திருந்து பொங்கலோ பொங்கல்னு பொங்கல் வைப்பாங்க. எப்படியா இருந்தாலும் அஜித் படம் ஓப்பனிங் எந்த டேல வந்தாலும் ரசிகர்கள் வந்து ரணகலம் பண்ணிடுவாங்க. அதனால அவர் தள்ளி வச்சிருக்கிறாரு. இப்போ ரிலீஸ் ஆகிற படங்களை பற்றிய ஒரு சின்ன ஒரு ஒரு கமெண்ட் பார்ப்போமே, ஏன்னா எப்படி இருக்குன்னு. bala vanangaan படம். bala படம் உங்களுக்கு தெரியும், ஹீரோ வித்தியாசமா இருப்பார், வில்லன் இல்லாட்டி ரொம்ப வித்தியாசமா இருப்பான், ஒவ்வொரு கேரக்டரும் வித்தியாசமா இருக்கும், கதையும் வித்தியாசமா இருக்கும், கிளைமேக்ஸும் வித்தியாசமா இருக்கும். அதான் பாலாவுடைய படம். இது எப்படி எடுத்திருக்கிறாரு என்ன ஏதுன்னு தெரியல. பொதுவாக பாலாவுடைய படங்கள் கடந்த கால படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விளம்பரம் இல்லை. ஆனால் அந்த படத்துக்கு இவ்வளோ விளம்பரம் வந்திருக்கு. காரணம் என்னன்னா டிஜிட்டல், இவ்வளோ யூடியூப்ஸ் கிடையாது. அப்போ bala வந்து கட கடைசியாக படங்கள் ரிலீஸ் பண்ண போது மூணு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரிலீஸ் பண்ணும்போது இவ்வளவு யூடியூப்ஸ் கிடையாது. அந்த ஒரு படம் வரப்போகிறதுக்கு முன்னாடியே அந்த டேரக்டர்கிட்ட உட்கார்ந்துட்டு டேரக்டர், மேக்கப் மேனு, நடிகை, அதில் வேறு ஏதாவது கேரக்டரு, அந்த படத்தோடைய விநியோகஸ்தர்லாம் உட்காந்துட்டு ஒரு முப்பது பேட்டி போட்டுறாங்க யூடியூப், ஏதாவது ஒரு யூடியூப்கிட்ட மார்க்கெட்டிங் பண்ண சொல்லி போட்டுறாங்க. அந்த கல்ச்சருக்கு bala இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றாரு. நீங்கள் பாருங்கள், bala இத்தனை யூடியூப் சேனலுக்கு எங்கேயாவது பேட்டி கொடுத்து பார்த்துருக்கீங்களா? மெயின் ஸ்ட்ரீம் சேனலுக்கே மேக்ஸிமம் கொடுக்க மாட்டார். பட் இந்த முறை தொடர்ச்சியாக bala எனக்கும் சூர்யாவுக்கும் என்ன சண்டை, எனக்கும் விக்ரமுக்கு என்ன சண்டை அப்படின்னு சிவகுமாரோட உட்காந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வித்தியாசமான மார்க்கெட்டிங்கில் vanangaan வருது. bala படங்கிற எதிர்பார்ப்பு படத்துக்கு இருக்குது, அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. ஓகே, அடுத்து game changer. கேம் சேஞ்சரை பொறுத்தவரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கருடைய வழக்கமான வழக்கமான ரொம்ப அறத பழசான கதையாக தான் இருக்குங்கிறது அந்த ட்ரெய்லரை பார்த்தா பச்சை குழந்தை கூட தெரியும். ஒரு அரசியல்வாதி, அந்த அரசியல்வாதி பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம், அந்த குடும்பத்திலிருந்து பிறந்து வரக்கூடிய ஒரு குழந்தை ஐஏஎஸ் ஆகி அரசியல்வாதியை மிரட்டுது. நீ அரசியல்வாதி அஞ்சு வருஷம், நான் அதிகாரி எப்போன்னு. இந்த டயலாக்லாம் விஜயகாந்த் காலத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதிகாரிகளுக்கு நான் நினச்சா நான் மாற்றி விட்டுருவேன், ஆனால் அரசியல்வாதி அஞ்சு வருஷம் தான், அதிகாரி சாகுற வரைக்கும்னு. மீண்டும் மீண்டும் அரசியல்வாதிகள்னா மோசம், ஆனால் படித்த அதிகாரிகள் நேர்மையாக இருப்பாங்க, நியாயமாக இருப்பாங்க. இந்த மாதிரியான கான்செப்டில் இங்கே அரசியல்வாதி தப்பானவங்க அப்படிங்கிற கான்செப்டும், அரசியல்வாதிகளால் தான் ஊழல் இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும், குறிப்பிட்ட ஒரு செக்டாரும் குறிப்பிட்டவங்களும் த தப்பே பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே கருப்பாக இருக்கிறவன், குண்டாக இருக்கிறவன், சேரியில் இருக்கிறவன் இவங்கெல்லாம் தப்பு செய்வாங்க, அசிங்கமாக இருப்பாங்க, அசுத்தமாக இருப்பாங்கங்கிற சங்கருடைய வழக்கமான மசாலா படம் தான் அது. ஜென்டில்மேன், உழைக்கும் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடை கொச்சப்படுத்தி படம் எடுத்தார். அந்நியன், பிராமணர்கள் பாவம், மற்ற மற்ற ஜாதிக்காரெல்லாம் மோசமானவனாக இருக்கிறான்னு படம் எடுத்தார்.
எல்லா படமுமே அந்த ஊழல் இந்த மாதிரி ஒரு இதுதான். ஊழலுங்கிற கான்செப்ட் அதை வச்சு நீங்கள் அரைச்ச ரீல் அந்து போச்சுன்னு சொல்கிற மாதிரி அந்த ரீலெல்லாம் அந்து போச்சு. இந்தியன் டூவில் அதே கான ஊழல் ஒழிப்பு தான் எடுத்தார். தேட்டரில் அவன் எந்திரிச்சு ஓடி வந்துட்டான். இந்த குதிரை வன்பம்னு சொல்லி இந்த குதிரை மாதிரியே ஒருத்தர் ஓடுவார்ல, அந்த இன்ரோலில் மட்டும் கேட்டை திறந்து விட்டுருந்தா படத்தை பார்த்துட்டு இருந்தா ஐம்பது பேரும் வெளியே போயிருப்பான். அவ்வளவு படம் டைட்டில் போடும் போதே படம் போர் அடிக்குதுங்கிற ஃபீலிங் வந்த படம் சங்கரில் இந்தியன் டூ தான். அவ்வளோ ஒரு கமலஹாசன் படத்துலேயே இப்படி ஒரு ட்ரையான படத்தை பார்த்ததில்ல. ஸோ அந்த சங்கர் இதில் என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தா ட்ரெய்லரை பார்க்கும்போதே கதை தெரிஞ்சிருச்சு. ஒரு ரமணா, இந்தியனு, அன்னியனு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்சியில் போட்டு தெலுங்கு மசாலாவாக பட்டு க கமர்ஷியலாக கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதை எப்படி தெலுங்கு ரசிகர்கள் ஏற்றுக்கலாம், புஷ்பாவை ஏற்றுக்குவான், புஷ்பா த்ரீ ஏற்றுக்குவான், வைல்டு ஃபயரையும் ஏற்றுக்குவான். பட்டு தமிழர்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? ஏற்கனவே ஒரு அடி வாங்கிட்டு உட்காந்துருக்காரு சங்கர். அதே கதை, அதே ஃபார்மெட்டு, அதே டெய்லரு அப்படிங்கிற மாதிரியான கதையாக தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பொங்கலுக்கு game changer சங்கரா உண்மையிலே இருப்பாரா? படத்துக்கு பேர் game changer, படம் ஏதாவது சேஞ்ச் பண்ணுமா? எந்த சேஞ்சும் இல்லாமல் இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் அந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போதே வருது. எனக்கு என்னமோ அந்த படத்தில் ஒரு இன்னொரு மேஜிக் நடந்தாலும் நடக்கும்னு நினைக்கிறேன். இந்த பொங்கலுக்கு madhagadha raja அப்படின்னு ஒரு படம் ஞாபகம் இருக்கா? நீங்கள் ஸ்கூல் படிச்சிருந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் காலேஜ் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது வந்திருக்கும். இல்லை இப்போ உங்களுக்கு ஒரு பன்னெண்டு வயசுனா நீங்கள் பிறந்தப்போ அந்த படம் ரிலீஸ் ஆக வேண்டிய படம். இப்போ நீங்கள் செவன்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருப்பீங்க, அந்த படம் வந்து வருது. விஷாலே மறந்து போன விஷயம். இப்போ படத்தில் நடித்த அஞ்சலியில் எல்லாரும் மறந்துருப்பாங்க. சந்தானம் அந்த படத்துல காமெடியனா இருந்தவர் இப்போ அதுக்கப்புறம் அஞ்சாறு படம் ஹீரோ ஆயிட்டாரு. நான் காமெடியனா இனி நடிக்க மாட்டேன்னு வேற அவர் சொல்லிட்டாரு. பாவம் திருப்பி அந்த அவர் காமெடியன் தான், சந்தானம் வந்து ஒரு பெரிய காமெடியன் காமிக்கிற மாதிரி இந்த படம் திருப்பி ரிலீஸ் ஆகுது. ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி வந்த படம். பிரதமரே மாறிட்டாங்க, பிரதமர் மாறிட்டாங்க, நிறைய சேஞ்சஸ் நடந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆயிட்டாரு. இப்படி பல்வேறு அரசியல் சூழல்கள் மாறி இருக்கு. sundhar c வந்து சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உண்டு, நல்லா கமர்ஷியலாக கிளாமராக பயங்கரமாக பண்ணி விடுவார். ஆனால் பொலிட்டிக்கல் சென்ஸ் உள்ள இயக்குனர் அவர். பொலிட்டிக்கல் கமெண்ட்ரியும் அசால்ட்டாக அடிக்கக்கூடியவர் தான் இயக்குனர் sundhar c. அவரை நீங்கள் சாதாரணமாக நினைக்க முடியாது. அதனால் sundhar c வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு காலகட்டங்களில் லைட்டாக கிண்டல் அடிச்சிருக்கலாம். வழக்கமான அந்த படத்தை ஒரு பெரிய சமூக புரட்சியெல்லாம் ஒன்றும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏதோ பிரச்சனையினால பன்னெண்டு வருஷம் கழிச்சு வருது. sundhar சியை பழைய sundhar சியை பார்க்க எனக்கு பிடிக்கும். இன்னும் சொன்னால் ரொம்ப பழைய sundhar c எனக்கு ரொம்ப பிடிக்கும். உள்ளத்தெளித்தா, உனக்காக எல்லாம் உனக்காக, மேட்டுக்குடி, இந்த sundhar c எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த வைப்பு, அந்த காமெடி, அந்த ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது எனக்கு இப்போ அரண்மனை இருக்கிற sundhar சிட்ட என்னால் பார்க்கவே முடியல. சும்மா ஒரு பேய் ஒரு பங்களா வச்சுக்கிட்டு த்ரிஷா ஹன்சிகான்னு மாற்றி மாற்றி போட்டு படத்தை போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதுவும் கலெக்ஷன் ஆகுது, அது பெரிய காமெடி. எனக்கு தெரிஞ்சு கடைசியாக sundhar சியோடைய டச்சை நான் பார்த்தது கலகலப்பு. கிட்டத்தட்ட கலகலப்பு காலகட்டத்தில் வர வேண்டிய படம் தான் இது. அந்த கலகலப்பு காலகட்டத்தில் வர வேண்டிய படம் தான் இந்த madhagadha raja.
எனக்கு என்னமோ பில்டப் கொடுக்கறது சங்கர், ரொம்ப அசால்ட்டா ஒரு பழைய கஞ்சியை கொடுத்து ஒரு கேம் சேஞ்சரா sundhar c ஆயிடுவாரோ madhagadha raja மூலமா அப்படின்னு நினைக்கிறேன். பாப்பா பொங்கல் இந்த பயங்கர சுவாரஸ்ய பொங்கலா இருக்கும்னு நினைக்கிறேன் சினிமா ரசிகர்களுக்கு, தேட்டர்களுக்கு, விநியோகஸ்தர்களுக்கு, காஞ்சி போயிருக்கக்கூடிய தமிழ் சினிமாவிற்கு பெரிய ஹீரோக்களே இல்லாத ஒரு வெற்றி பொங்கலா, சினிமாவுக்கு வாழ்வளிக்கக்கூடிய பொங்கலா, ஒருத்தருக்கு மட்டுமே பிரம்மாண்ட வெற்றி இல்லாமல் எல்லோருக்குமே வெற்றி அப்படிங்கிறத தரக்கூடிய பொங்கலா அமையுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். jayam raviக்கும் ஒரு லைஃப் பிரச்சனை தான். பிரதர் மாதிரி ஒரு படம் பயங்கர ட அட்டர் ஃப்ளாப்பான நேரத்தில் ஒரு கொஞ்சமாவது அவருக்கு மூச்சு விட வாய்ப்பு கிடைக்குமாங்கிற மாதிரி விஷயம். bala ரொம்ப காலத்துக்கு அப்புறம் வராரு. சத்யராஜ் அவருடைய பையனும் இடையில டிஃப்ரெண்ட்டாக சில படங்கள் பண்ணாலும் மிகப்பெரிய வெற்றிங்கிற மாதிரி எதுவும் அமையலை. அந்த விதத்தில் அவருக்கு எதுவும் ஒரு வாய்ப்பு இருக்குமா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வித்தியாசமாலாம் வருது. பார்ப்போம், அந்த பொங்கல் வித்தியாசமான பொங்கலாக இருக்குமான்னு நினைக்கிறேன். அப்புறம் padaithalaivan விஜயகாந்த் அவர்கள் மரணத்திற்கு பிறகு விஜயகாந்த் மகன் அவர்கள் நடிக்கிற படம். ஒரு மாதிரி எல்லாமே ஒரு எப்படி ஒரு ஓப்பனிங் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் மக்கள்கிட்ட. இந்த பெரிய நடிகர்கள் இல்லாத ஒரு பொங்கலாக வருது. பார்ப்போம், இது ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான். என்னென்ன படங்கள் ஜெயிக்குது என்ன ஏதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படங்களை பற்றிய நான் சொன்ன கமெண்ட்டை தான் நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க. இல்லை வேறு சில படங்கள் எனக்கு இது நல்லா வரும், padaithalaivan ஐ நம்புகிறேன் நான், அது ஒரு வித்தியாசமாக அடிக்க வாய்ப்பு இருக்குது, காதலிக்க நேரமில்லை கூட வித்தியாசமாக jayam raviக்கு ஒரு சம்திங் சம்திங் மாதிரி கூட வர வாய்ப்பு இருக்குங்க மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா போடுங்க. எனக்கு தெரிஞ்சு vanangaan, game changer, madhagadha raja மூணும் ஓரளவுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். madhagadha raja எதிர்பாராத விதமாக அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கலகலப்பு கலெக்ஷனு, அரண்மனை கலெக்ஷனு, கலகலப்பு டூ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா sundhar cக்கு வந்து அந்த டைம் நல்லா அமைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தேட்டரு விநியோகஸ்தர் பெரிய படங்கள் இல்லாத நேரத்தில் sundhar c படம் வந்தால் பயங்கர கலெக்ஷனில் ஓடிடும். அந்த மாதிரி இந்த படம் கூட பன்னெண்டு வருஷத்துக்கு கழித்து வந்த பழைய படம் ஒரு பெரிய என்ட்ரி கொடுத்து பயங்கரமான கலக்கலக்கனா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா போட்டிக்கு விஜயும் இல்லை, அஜித்தும் இல்லை இல்லை, அதனால madhagadha raja கூட அடிக்கலாம். இந்த game changer கொஞ்சம் சறுக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நான் தான் கேம் சேஞ்சர் sundhar c கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். சினிமா இந்த பொங்கல் எப்படி பொங்குது சினிமாக்காரங்களுக்குங்கிறத நம்ம பார்க்க தானே போகிறோம். இது போன்ற சினிமா விமர்சனங்கள், சினிமா பற்றிய பார்வைகள் உங்களை தொடர்ந்து வருவதற்கு Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.